தில் வேடிக்கை அறிவியல் காட்சி கூடத்தினை அமைச்சர்கள் கே. என். நேரு, கோவி. செழியன், அன்பில் மகேஷ் ஆகியோர் திறந்து வைத்து வேடிக்கை அறிவியல் காட்சி கூடத்தினை பார்வையிட்டனர். இந்நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் துரை வைகோ, ஆட்சியர் சரவணன், மேயர் அன்பழகன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
Sir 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 sir
ம் நிக்கோலஸ். அண்ணா, கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம்.
அறிஞர் அறிஞர் அண்ணா அறிவியல் மையத்தின் சார்பில் பள்ளி மாணவ மாணவிகள் இளைஞர்களுக்கான அறிவியல் பொழுதுபோக்கு மையம் மாண்புமிகு நகரப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களால் துறையினுடைய செயலர், மாவட்ட ஆட்சித்தலைவர், மேயர், சட்டமன்ற உறுப்பினர்கள் முன்னிலையில் மாண்புமிகு அமைச்சர்கள் திறந்து வைத்திருக்கிறார்கள். கண்டுகளிக்க வேண்டிய காட்சிகளும் ஒரு அறிவியல் படுத்தப்பட்டதாக இளைஞர்களும் மாணவர்களும் அறிவியலை அறிவியல் அறிவை வளர்த்துக் கொள்ள வசதியாக முதலமைச்சரிட்ட கட்டளை ஏற்று திருச்சியிலே துவங்கியிருக்கிறோம். பள்ளிக்கல்லூரி மாணவர்கள் வந்து பார்த்து நேரடியாக பயனடையக்கூடிய வகையில் இந்த நிர்வாகத்தை உருவாக்கியிருக்கிறோம். இதை உருவாக்குவதற்கு அடித்தளமிட்டு அமைத்து தந்த அன்பு தலைவர் கலைஞர் அவர்களையும் இனமான பேராசிரியர்கள் இந்த நேரத்தில் நினைவு கூர்ந்து திறந்து வைத்த அமைச்சருக்கும் வருகை தந்திருக்க எல்லோருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.